Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு இயல் 2ல் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Organic Farming, இயற்கை வேளாண்மை. Organic Farming, இயற்கை வேளாண்மை. Shell Seeds, ஒட்டு விதை. Shell Seeds, ஒட்டு விதை. Value Added Product, மதிப்புக்கூட்டு பொருள். Value Added Product, மதிப்புக்கூட்டு பொருள். Harvesting, அறுவடை. Harvesting, அறுவடை. Chemical Fertilizers, வேதி உரங்கள். Chemical Fertilizers, வேதி உரங்கள். Weaver Bird, தூக்கணாங்குருவி. Weaver Bird, தூக்கணாங்குருவி. Root Nodes, வேர் முடிச்சுகள். Root Nodes, வேர் முடிச்சுகள். Farmyard Manure, தொழு உரம். Farmyard Manure, தொழு உரம். Okay friends, thank you.